திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் மூன்றாவது பாடல், முத்தன்ன வெண்ணகையாய் என்று தொடங்குகின்ற பாடல். இதில் மாணிக்கவாசகர் இந்த பெண்கள் எல்லாம் வழிபாட்டுக்கு செல்லுகின்ற திறத்தை அங்கே எடுத்து காட்டுகின்ற வகையிலேயே எம்பெருமானுடைய அந்த எளிவந்த தன்மையையும் அடியார்களுக்கு அவன் எவ்வளவு அங்கே உள்ளே இருந்து அருள் செய்கின்றான் அப்படிங்கிறதையும் அவர்களுடைய தன்மை எப்படிப்பட்டதுங்கிறதையும் எடுத்து காட்டுகின்ற அந்த கருத்தையும் உள்வைத்து நமக்கு காட்டியிருக்கின்றார். பாடலை பார்க்கலாம். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் என்று ஆரம்பிக்கின்றார். இந்த பெண்கள் ஒவ்வொருவரையாக எழுப்பி கொண்டு வருகின்ற பெண்கள் ஒரு வீடு வந்த உடனே அங்கே நின்று அந்த வீட்டில் இருக்கின்ற பெண்ணை பார்த்து, வெண்மையான முத்து போன்ற பற்களை உடைய பெண்ணே, அத்தகைய ஒரு அழகான சிரிப்பை உடையவளே என்று அழைத்து, முன்பெல்லாம் நாங்கள் வந்து எழுப்புவதற்கு முன்னதாக நீயே எழுந்து வந்து சிவபெருமான் என்ன அத்தன் என்று சொல்லுவாய், ஆனந்தன் அவன் அமுதன் என்றெல்லாம் உள்ளத்திற்குள்ளே தித்திக்க தித்திக்க நீ பேசுவாயே, இப்போது உன் வாசல் கடையிலே வந்து நிற்கின்றோம், திறக்க வேண்டாமா என்பது போல கேட்கிறார்கள். திறப்பாயாக, கடை திறவாய் அப்படின்னு கேட்கிறார்கள். இப்போ உறங்குபவள் எழுகின்றாள். இறைவன் மேல மிகுந்த பக்தி உடையவர்களே, பற்று உடையவர்களே, ஈசனுக்கு நீங்களெல்லாம் பழைய அடியார்கள், எம்பெருமானோடு பாங்குடையவர்கள், அவனோடு எப்போதும் அந்த தன்மையை நிரம்ப உடையவர்கள். நாங்களோ புத்தடியோம். நாங்கள் செய்கின்ற இந்த சின்ன சின்ன புண்மை அப்படின்னா சிறு சிறு பிழைகள், ஏதோ உறக்கம் வந்தது அப்படிங்கிற வகையிலே இந்த சிறு பிழையை மன்னித்து ஆட்கொண்டால் உங்களுக்கு என்ன பொல்லாததா வந்துவிடும் என்பது போல் சொல்லுகின்றாள். பக்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ.
எத்தோ நின் அன்பு. உடனே அவங்க மற்றவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள், ஆகா உன்னுடைய அன்பு எத்தோ என்ன அளவுக்கு இருக்கின்றது, எம்பெருமான் மீது நீ எவ்வளவு தூய்மையான அன்பு கொண்டிருக்கின்றாய். கொஞ்சம் எள்ளி நகையாடுவது போலதான் சொல்லுகிறார்கள். அதை நாங்கள் எல்லோரும் அறிய மாட்டோமா என்ன? சித்தத்திலே சிவத்தை வைத்திருக்கின்ற அழகியர் நாம் நம் சிவனை பாட வேண்டாமா? யார் ஒருவர் சித்தத்திலே சிவபெருமானை வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாடாமல் இருப்பார்களா? சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை? இத்தனையும் வேண்டும் எமக்கு என்பது போல உன்னை எழுந்து வரச் சொன்னோம், எங்களுக்கு இத்தனையும் வேண்டும் தான் என்பது போல அவர்கள் சொல்லுகின்ற இந்த கருத்தின் வழி மணிவாசகர் ஒரு உண்மை அடியார்களுக்குள்ள இலக்கணத்தை இங்கே கூறுகின்றார். அவர்கள் எப்படி எம்பெருமான் மீது அந்த அன்பு கொண்டிருக்கின்ற தன்மையினால் என்ன அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அந்த உள்ளார்ந்த அனுபவத்தோடு அவர்கள் அதனை தித்திக்க தித்திக்க சொல்லுவார்கள் என்ற அந்த ஒரு கருத்து. யார் ஒருவர் எம்பெருமான் மீது மிகுந்த பக்தி உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய சித்தம் அழகியதாக இருக்கும். அவர்களே சித்தம் அழகியார். அப்படிப்பட்ட அழகியார் எம்பெருமானை பாடிக்கொண்டே இருக்கின்ற தன்மை அல்லவா உடையவர்களாக இருப்பார்கள் என்ற அந்த கருத்தையும் உள்வைத்து நமக்கு காட்டுகின்றார். இதுல பத்துடையீர் அப்படிங்கிற அந்த வார்த்தை கொஞ்சம் சிறப்புடைய வார்த்தை. ஈசன் பழ அடியீர் அப்படிங்கிறது அப்ப வழி வழியாக எம்பெருமான் மீது பழ அடியார்களாக இருப்பவர்கள் அவர்கள் அந்த அடுத்து வருகின்றவர்களை ஆற்றுப்படுத்துகின்ற அந்த தன்மையும் உண்டு. அதையும் ஒரு பக்கம் மணிவாசகர் இந்த பாடலிலே காட்டிவிட்டார். ஆக புதிய அடியார்களுக்கு பழைய அடியார்கள் தான் வழிகாட்டுவார்கள். இதையெல்லாம் சொன்ன அவர் இந்த பத்துடையீர் அப்படிங்கிறதுக்கு ஒரு புதுமையான பலவாறான விளக்கங்களை உரையாசிரியர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த 10 அப்படிங்கிறது அடியார்களுக்கு உரிய இலக்கணமாகவும் காட்டப்பட்டு இருக்கிறது. அதுல புற இலக்கணமும் உண்டு, அக இலக்கணமும் உண்டு. இந்த புற இலக்கணம்னு சொல்லுகின்ற பொழுது ஒரு 10 சொல்லுவது என்னன்னா, திருநீரு, கண்டிகை இதெல்லாம் அணிதல், பெரியோரை வணங்குதல், சிவபெருமானுடைய புகழை பாடுதல், சிவநாமங்களையே உச்சரித்தல், சிவ பூஜை பண்ணுதல், சிவ புண்ணியங்களையெல்லாம் செய்தல், சிவ புராணங்களையே கேட்டல், சிவாலய வழிபாடு செய்தல், சிவன் அடியாரிடத்தன்றி மற்றவர்களிடத்து உண்ணாதிருத்தல், சிவனடியார்களுக்கு வேண்டுவன கொடுத்தல், இப்படியாக ஒரு புற இலக்கணமாக ஒரு 10 உண்டு.
அடுத்து அக இலக்கணம்னு பார்க்கின்ற பொழுது அது எம்பெருமானுடைய புகழை கேட்கின்ற போதெல்லாம் இவர்களுடைய அகத்திலே பல மெய்ப்பாடுகள் வரும். அது மிடரு விம்மம், நா தழுதழுக்கும், உதல் அப்படியே உதடு துடிக்கும், உடல் ஒரு மாதிரி குலுங்கும், மயிரெல்லாம் சிலிர்க்கும், வியர்க்கும், சொல்ல வராது, கண்ணீர் அரும்பும், ஒரு சிலர் வாய்விட்டு அழுகின்ற தன்மை இருக்கும், மெய்மறந்து நிற்கின்ற தன்மை, இதெல்லாம் அகத்து இலக்கணங்கள். இந்த அகத்து இலக்கணங்களை பற்றி சொல்லுகிற பொழுது அப்பர் பெருமான் என்ன சொல்வார்? 10 கொலாம் அடியார் செய்கை தானே என்று அருமையாக அந்த ஒன்று கொலாம்னு ஆரம்பிக்கின்ற அந்த பாடலில் சொல்வார். நம்ம மணிவாசகர் போற்றி திருஅகவல்ல பார்க்கிற போது ரொம்ப அருமையாக காட்டியிருப்பார். என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனுமாறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர கண் களி கூற நுண் துளி அரும்ப. இப்படியாக ஒரு 10 அந்த மெய்ப்பாடுகளை இங்கே அக இலக்கணமாக வைத்து காட்டியிருக்கின்றார். இன்னும் சித்தாந்த கருத்தின் பார்க்கின்ற பொழுது தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவரூபம், சிவ தரிசனம், சிவயோகம், சிவபோகம்னு இப்படி 10 தச காரியங்கள்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்னது அப்படின்னு சொன்னா அங்கே பற்று உடையவர்களாக இருத்தல் அப்படிங்கிறது தான். ஆக அந்த இவ்வளோ உரைகள் இவ்வளோ விளக்கங்கள் எல்லாம் கொடுத்திருந்தாலும் அதனுடைய ஆழத்திலே என்ன பார்க்குறோம் அப்படின்னா எம்பெருமான் மீது கொண்ட அவர்களுடைய பக்தி. அந்த பக்தி உடையவர்களாகிய வந்து எழுப்புகின்ற பெண்களிடத்து அந்த புது பெண்கள் நாங்கள் புத்தடியோம், நீங்கள் சொல்கிறத நிச்சயமாக கேட்டுக்கொள்கின்றோம் என்ற வகையிலே அடுத்து எழுந்து வருகின்ற வகையில் இந்த பாடலை அமைத்து தந்திருப்பது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியானது. எம்பெருமானுடைய புகழை அவர்கள் பாடிக்கொண்டு செல்லுகின்ற வகையிலே நாமும் கேட்டுக்கொண்டும் இந்த திருவெம்பாவையை பாடிக்கொண்டும் இந்த 29 நாட்களிலும் இந்த செயலை நாம் செய்கின்ற வகையில் அதனுடைய பயனாக பலவற்றை நாம் அனுபவிக்கப் போகின்றோம். திருச்சிற்றம்பலம்.